அண்ணாமலையார் கோவில் பிரகாரத்தில் முட்டை குஸ்காவோடு சிக்கன் கிரேவி சாப்பிட்ட நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. புனித ஸ்தலத்தில் அமர்ந்து கொண்டு எப்படி அசைவம் சாப்பிடலாம் என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். திருவண்ணாமலை மாநகரில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அண்ணாமலையார் திருக்கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில்தான் கோவிலின் 5ஆம் பிரகாரத்தில் அமர்ந்து கொண்டு தம்பதியினர் அசைவ உணவு சாப்பிட்டது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அசைவ உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்ததை பார்த்த பொதுமக்கள் வீடியோவாக எடுத்த நிலையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் தம்பதியை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். நடந்த விசாரணையில் தம்பதியினர் திருவண்ணாமலை ராமலிங்கனார் தெருவைச் சேர்ந்த ரமேஷ் மற்றும் அவரது மனைவி என்பதும் முட்டை குஸ்கா பார்சல் வாங்கி கொண்டு கோபுரத்திற்கு உள்ளே வந்து 5ஆம் பிரகாரத்தில் அமர்ந்து சாப்பிட்டதும் தெரிய வந்தது. அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கிழக்கு திசையில் அமைந்துள்ள ராஜகோபுரம் மற்றும் வடக்கு திசையில் அமைந்துள்ள அம்மணியம்மன் கோபுரம் ஆகிய 2 நுழைவு வாயிலில் வரக்கூடிய பக்தர்கள் பலத்த சோதனைக்கு பிறகே உள்ளே அனுமதிக்கப்படுவர். கொண்டு செல்லப்படும் பொருட்களும் பைகளும் சோதனைகளுக்கு பிறகே அனுமதிக்கப்படும். அப்படி இருக்கும் பொழுது ராமலிங்கனார் தெருவைச் சேர்ந்த ரமேஷ் மற்றும் அவரது மனைவியாகிய இருவரும் பிரியாணியை எப்படி கொண்டு வந்தார்கள் என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து இனி இது போன்று செய்யக்கூடாது என்று கூறி இருவரையும் எச்சரித்து அனுப்பி வைத்தனர். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கடந்த சில மாதங்களாக ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரி ஆகிய மாநிலங்களிலிருந்து வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் கணவன் மனைவி இருவரும் கோவில் வளாகத்தில் அசைவ உணவு சாப்பிட்டது ஆன்மீக பக்தர்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருக்கோவிலின் புனிதத்தை கெடுக்கும் வகையில் கோவில் வளாகத்தில் மாமிசம் சாப்பிட்டதால் நாளை காலை ஸ்தபனம் வைத்து பிராயச்சித்த பூஜை செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார் கோவிலின் மூத்த சிவாச்சாரியார் PD Ramesh.